எரியோடு பேரூராட்சியில் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் என்பதால் தன்னை புறக்கணிப்பதாக கூறி பேரூராட்சி துணைத் தலைவர் உள்ளிருப்பு போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள எரியோடு பேரூராட்சி இரண்டாவது திமுக வார்டு கவுன்சிலராக இருப்பவர் ஜீவா. இவர் எரியோடு பேரூராட்சி மன்ற துணைத் தலைவராகவும் உள்ளார். இந்த நிலையில் ஜீவா பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதால் பேரூராட்சி நிகழ்ச்சிகளில் தன்னை புறக்கணிப்பதாகவும் தீண்டாமை கடைபிடிப்பதாகவும் தனது வார்டில் நடக்கும் பணிகளை கூட தன்னிடம் தெரிவிப்பதில்லை என்றும் பேரூராட்சி நிர்வாகம் தொடர்ந்து தன்னை புறக்கணித்து வருவதாகவும் இது குறித்து பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் கேட்டால் உரிய பதில் அளிப்பதில்லை என்றும் கூறப்படுகிறது. இது குறித்து உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கூறி செயல் அலுவலர் இப்தாஹிரிடம் கேள்வி எழுப்பியபடி ஜீவா இன்று பேரூராட்சி அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். தொடர்ந்து ஐந்து மணி நேரமாக பேரூராட்சி துணைத் தலைவர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்படின்னா நான் வேணா ரிசைன் பண்ணிடுறேன்.
உங்களுக்கு இல்லை இல்லை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்துருக்கணும்.
இல்லை சார், நான் ரிசைன் பண்றேன்றேன். ஏன் நான் இப்போ என்னன்னா, நான் அந்த பேரூராட்சி துணைத் தலைவர் இந்த பதவியை வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து இது மரியாதை கொடுக்கல, அதாவது புறக்கணிக்கிறீங்க. அதனால அந்த பேரூராட்சி துணைத் தலைவர் பதவியில் நம்ம தொடர்ந்து இருந்து என்ன செய்ய போறேன்னு நினைக்கிறேன். இது வந்து கவுன்சிலர் கொடுத்த எனக்கு பதவி, தலைமையும் கவுன்சிலரும் கொடுத்த பதவி, இதை நான் ரிசைன் பண்ணிடுறேன். தீண்டாமை ஒரே காரணம் தான், நீங்கள் கடைபிடிக்கிற என் மீது காட்டக்கூடிய தீண்டாமை என்ற ஒரே காரணத்துக்காக நான் அதை ரிசைன் பண்றேன். அடுத்து நான் வார்டு கவுன்சிலர் முறைக்கு மக்கள்கிட்ட, எனக்கு வாக்களித்த மக்கள்கிட்ட எனக்கு வந்து உங்களை உங்களுக்காக நான் பத்தாயிரம் வருஷம் வந்து ஏதோ என்னால் முடிஞ்ச செஞ்சேன். இனிமேல் தொடர்ந்து நான் வந்து செய்ய முடியல. எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர் வந்து எதிர்பார்க்காரு, நான் என்ன சொன்னாலும் அதை செய்யக்கூடாதுன்னு உத்தரவு போடுறாரு. அவரும் வந்து இந்த தீண்டாமை காரணம் தான். அதனால அவர் நான் அவரும் அதிகாரி அலுவலகத்தையும் கண்டிச்சு, நிர்வாகத்தை பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டிச்சு நான் வந்து ரிசைன் பண்ணேன்.
அதெல்லாம் வேணாம் சார். இப்போ நீங்கள் கொஞ்சம் நம்ம அடுத்து நடக்கக்கூடிய என்ன எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் உங்களுக்கு சொல்லாமல் நாங்கள் செய்ய மாட்டோம் சார்.
சார் அடுத்து இல்லை, நான் இந்த மூணு வருஷம் கேட்கவே இல்லையே.
இல்லை
வேடசந்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்காக நான் ஒரு ராத்திரி பகலாக உழைச்சிருக்கேன். அவர் எனக்கு கொடுக்கிற பரிசு தீண்டாமை. ம் பதில கொடுங்க.
உங்களுக்கு பதில் கொடுத்துறேன் சார்.
ம் அதற்கு காரணம் நீங்கள், உங்க பின்னணியில் இருக்கிறவங்க யார்? நான் மற்ற வார்டுக்கே கேட்கல சார்,
இல்லை சார், நீங்கள் வைஸ் சேர்மன், நீங்கள் மற்ற வார்டு கேட்கலன்னு சொல்லக்கூடாது.
நான் கேட்கல, எதிர்பார்க்கல. நீங்க செய்ய மாட்டீங்க, எம்எல்ஏ செய்ய விட மாட்டாரு. என் வார்டில் நடக்கிறத கூட நீங்க செய்ய வேணாம்னு எம்எல்ஏ சொல்றாருன்னு சொன்னா என்ன அர்த்தம் சார் சொல்றீங்க?
நான் உட்காந்துருக்கேன் சார், உள்ளிருப்பு போராட்டம். நீங்கள் ஒன்றும் தயவுசெய்து எனக்கு சொல்லலாம்டா, சேரை கூட எடுத்துக்கங்க. நீங்கள் போகும்போது இப்போ இப்போ லைட் ஆஃப் பண்ணு, ஃபேன் ஆஃப் பண்ணாலும் சரி, நான் உள்ளே உட்காந்துருக்கேன், கீழே தரையில் உட்காந்துருக்கேன்.
வெளியே எடுத்து கொடுக்குறேன் சார்.
நான் உட்கார உட்கார்றதா இங்கே உட்கார நீங்கள் முடிவு இப்போ எனக்கு பதில் கொடுங்க. நேரடியாக குற்றச்சாட்டார் சொல்லலை, உங்களுக்கு பின்பலத்தில் அதிகாரத்தில் உள்ள சில நபர்கள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அதை அதை கடைபிடிக்கிறீங்க. அது என் மனதில் தீண்டாமையாக செயல்படுது. எனக்கு ஒரு முடிவு சொல்லுங்கள். நான் அது வரை, ஏன்னா நான் வந்து வெளியே உட்காந்தா கூட அது ஒரு பப்ளிக் டிஸ்டர்பாக இருக்கும். அலுவலகத்துக்கு வெளியே இருந்தாலும் அது இப்போ வர்ற போகிறவங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். அதனால் நான் உங்கள் ரூமில் ஒரு ஓரத்தில் ஒரு சேர் கொடுத்துருக்காங்க, அதில் உட்காந்துருக்கேன். எத்தனை நாள்னாலும் சரி, நீங்கள் அது எனக்கு பதில் ரிட்டனாக கொடுத்துட்டுனா நான் போக மாட்டேன் சார். இல்லை என் மீது வந்து நீங்கள் வழக்கு தொடர்ந்தாலும் தொடுங்க,
சார் நீங்கள்
சொல்லுங்கள். ஏதாவது எனக்கு ரிட்டன் பதில் கொடுங்க. நான்
நாளைக்கு உங்களுக்கு பதில் கொடுத்துறேன் சார்.
நான் அது வரை நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் நான் இருக்கிறேன் சார். எனக்கு ஒன்றும் எனக்கு தன்மானம் மரியாதைன்றது நானும் மனிதன் சார், மனிதன் தான் சார்.
சார் நாளைக்கு பதில் கொடுக்குறேன். இல்லை இல்லை சார், அதெல்லாம் சரிதான் சார். நான் உங்களை ஒன்றும் எந்த விதத்துலையும் உங்களை நான் பேசல சார்.
நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிட்டத்தட்ட மு முப்பது ஆண்டு காலம் இந்த பேரூர் கழகத்தின் செயலாளர் இருந்திருக்கேன், மாவட்ட துணைச் செயலாளராக இருந்திருக்கேன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இருந்திருக்கிறேன், கூட்டுறவு சங்க தலைவராக இருந்திருக்கிறேன், எல்லாத்துலேயும் இருந்திருக்கிறோம். இப்படி ஒரு நிர்வாகத்தில் இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நான் என்றைக்கும் பார்த்ததில்லை. இத்தனைக்கு யார் எந்த வித சட்டமன்ற உறுப்பினருக்கும் உழைக்காத உழைப்பை இந்த வேடசந்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருக்காக நான் ஒரு ராத்திரி பகலாக உழைச்சிருக்கேன். அவர் எனக்கு கொடுக்குற பரிசு தீண்டாமை. ம் அது உங்கள் மூலம் செய்கிறாங்க. நீங்கள் அரசு அதிகாரி என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து நீ அம்பு தான் வில்லு விடுறவங்க யார்?
நம்ம
இல்லை இழுத்து விட்றாங்கல்ல அவங்க யார் சார்? நீ அம்பாக இருக்கும்போது நான் உங்களை போய் நான் என்ன சொல்ல முடியும்? இது வரைக்கும் உங்களை நான் ஏதாவது தொந்தரவு பண்ணியிருக்கேனா சார்? என்னைக்காவது ஆஃபீஸ்க்குள்ளே வந்திருக்கேனா? அந்த நீங்கள் வந்த இப்போ ரெண்டு ரெண்டு ரெண்டே கால் வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் வச்சுக்கோங்க. என்னைக்கு வந்து நான் வந்து கூட்டத்தை தவிர மற்ற நாள் உள்ளே வந்ததே இல்லை. ஒரு நிர்வாகம் நடக்குது, ரைட்டு, என்னமோ நடக்கட்டும், ரைட்டு நான் செய்யுங்க அப்படின்னு போயிருக்கோம். யாராவது ஏதாவது கேட்டால் தான் உங்களுக்கு ஃபோனில் தான் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறோம். அந்த இது கூட உரிமை இல்லைன்னு கூட சொல்லுங்கள், அதையும் தொடர்பு கொள்ள விட்டுறேன்.
அது எப்படி சார் உரிமை?
என்னுடைய சொந்த நலத்துக்காக நான் பேசலை சார்.
உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது சார். உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் வந்து எப்போ வேணாலும் தொடர்பு கொண்டு பேசலாம்.
சார் பொது நலத்துக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். பைப்பில் தண்ணி வரல, குடிநீர் வரல, சுத்தம் பண்ணலை, சாக்கடை அடைச்சி கிடக்குது, கொசு தொல்லை இருக்குது, இதுக்கு தான் பேசியிருக்கிறேன்.
அது அதுதான் அதுக்கு தான் பேசிக்கிறேன்.
தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன ஏதாவது சார் அதை செய்யுங்க இதை செய்யுங்க நான் என்றைக்கும் கேட்டதில்லை, கேட்கவும் மாட்டேன்.
இல்லை இல்லை சரி சார், நான் உங்களுக்கு நாளைக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் சார் நாளைக்கு.
அப்படின்ற போது நீங்கள் வந்து எனக்கு எந்த வித இதுவும் சொல்லலைன்னா என்ன சார் அர்த்தம்? கூட்டத்தில் வந்து கேட்டாலும்.